நீங்கள் இந்த வீடியோவில் இருக்க பார்த்துட்டு இருக்கிறத Artificial Grass work வச்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம வீடு மாடியில் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு எல்லா வெரைட்டி கிராஸ் வச்சுருக்கோம். நாங்கள் என்னோட குவாலிட்டி என்ன ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மேட் இன் வியட்நாம். இது வந்து ஒரு இந்தியன் குவாலிட்டியில் ஒரு சிலதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிஞ்சு பிஞ்சு வருது. இதில் நாங்கள் வாரண்டி 2 வருஷம் வாரண்டியும் கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது பாருங்க, எல்லாம் கலர் ஃபேட் ஆகாது, ஒன்றும் ஆகாது, எல்லாம் 100% உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். எல்லா வெரைட்டி இருக்குது. இதில் 4 ஃபீட் ரோல் இருக்குது, 6.5 ஃபீட் ரோல் இருக்குது. உங்களுக்கு வீட்டிலே இந்த மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு டெக்கரேஷனோட பண்ணி கொடுக்கணும், ஃபுல்லாக ஒர்க்கோட பண்ணி கொடுக்கணும். அது வந்து எங்கள்கிட்ட நம்மள்ட்ட ஆள் இருக்காங்க. எல்லா இதுவுமே பாருங்க, என்ன இது பிச்சாலோ அது 100% வராது உங்களுக்கு. நம்ம வந்து இது வந்து நம்ம ஒரு மாடிக்கு, ஒரு போர்ட்டிகோ ஏரியாவுக்கு, இல்லைன்னா நம்ம ஒரு கார்டன் மாதிரி ஏரியா பண்ணுறோம், இல்லை நம்ம வாலுக்கு, ஒரு பால்கனி ஏரியாவுக்கு, ஒரு நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்களா, ஷாப்புக்கு பேக்ரவுண்டு வந்து இந்த மாதிரி க்ரீன் வந்து வாலுக்கெல்லாம் ஒட்டுறது, வேறு எந்த எல்லா பொருளுக்கு வந்து இந்த மாதிரி எல்லா பிளேஸுக்கும் நம்ம Artificial Grass வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி Artificial Grass நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக A to Z carpet and வால்பேப்பருக்கு visit பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வால்பேப்பர் மாதிரி கிராஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து 100% உங்களுக்கு குவாலிட்டியோட ப்ராடக்ட் உங்களுக்கு ஜென்யூன் ப்ரைஸில் கிடைக்கும். கண்டிப்பாக A to Z wallpaper நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஷாப் லொக்கேஷன் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேயே துடியலூர் வடமதுரையில் ஷாப் லொக்கேட் ஆயிருக்குது. நீங்கள் எல்லாம் ரெடி ஸ்டாக்காக இருக்கும், வந்து எடுத்துகிட்டு போகலாம். இல்லை வெளியூர்லாம் நீங்கள் வர முடியாதவங்களாம் நாங்கள் உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். 100% ஜென்யூன் குவாலிட்டியே ஜென்யூன் ப்ரைஸில் இருக்குது. இதில் வந்து 4 குவாலிட்டி இருக்குது. என்னென்ன ப்ரைஸ் இருக்குது பாருங்க. இது பாருங்க, 25 mm இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து அதோட திக்னஸ் என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் குவாலிட்டிக்கு அதோட இதோட ஜிஎஸ் திக்னஸ் ஜாஸ்தி வரும். அதுவும் 25 mm, next 35 mm, next அதில் பாருங்கள் 40 mm. இதுதான் உங்களுக்கு ஹையஸ்ட் குவாலிட்டி. இதோட திக்னஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 இன்ச் கிட்ட திக்னஸ், 50 mm திக்னஸ் இருக்குது பாருங்க. இது வந்து நல்லா ஒரு வாலுக்கெல்லாம் ஒட்டணும். நீங்கள் இந்த வாலுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்குன்னா இதை இந்த இது குவாலிட்டி போதும். இல்லை மெஷர்மெண்ட் உங்களுக்கு கீழே பால்கனி ஏரியாவுக்கு நமக்கு சார் அந்த திக்னஸில் கம்மியாக இருந்தால் போதும், இந்த மாதிரி க்ரீன் கிராஸாக இருக்கும். அப்புறம் லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாம் சேம் தான் இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, நெக்ஸ்ட் அதில் திக்னஸ் ஜாஸ்தியாக வேணும் பால்கனியை ஒரு ஏரியாக்கெல்லாம் வந்து ஒரு சிலது எனக்கு ஹையஸ்ட் குவாலிட்டி வேணும், நல்லா ஸ்பாஞ்சியாக வேணும், அந்த மாதிரி நெக்ஸ்ட் உங்களுக்கு ஹையஸ்ட் ரேஞ்சிலலாம் போகலாம். இந்த மாதிரி குவாலிட்டியெல்லாம் நீங்கள் போகலாம். இந்த மாதிரி கிராஸ் எல்லாம் வேணும்னா கண்டிப்பாக A to Z carpet வால்பேப்பருக்கு visit பண்ண மறந்துடாதுங்க. நம்ம வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது என்ன குவாலிட்டி வந்துட்டு இருக்கோம், நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக வாங்க நம்ம.